என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடச்சி நம்மளோட பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி நாம் எல்லாருமே தினமும் நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. துவாரகமாய் ஆலயம் எங்கே இருக்குன்னா கும்மிடிப்பூண்டி மார்க்கெட், அங்கேருந்து வந்தீங்கன்னா சிவனேசன் கம்பெனிக்கு ஆப்போசிட்டில் ஸ்ரீராம் கார்டனில் தான் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயம் இருக்குது. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். தினமும் இங்கே ஈவினிங் பிரார்த்தனை நடக்கும் சாய்ராம். நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம், அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கி நாம் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் பார்க்கலாம். சாயனா, நம்ம பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறுமா? இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு. நம்ம இந்த பிரார்த்தனை வைக்கிறது கண்டிப்பாக நிறைவேறுமான்ற ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. சந்தேகமே வேண்டாம் சார், உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் அப்பா நிறைவேற்றி தருவார். உங்களுக்கு அந்த பிரார்த்தனையால் நன்மை ஏற்படும் என்றால் கண்டிப்பாக அந்த பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றி தருவார். இல்லை இந்த பிரார்த்தனை இப்போ நடக்க கொஞ்சம் தள்ளி நடந்தால் தான் உங்களுக்கு நன்மைன்னு கொஞ்சம் தள்ளி நடத்துவார். உங்களுக்கு ஏதாவது இந்த பிரார்த்தனையால் உங்களுக்கு பிரச்சனை, அதாவது எதிர்காலத்தில் ஒரு பிரச்சனையை உருவாகுனா அந்த பிரார்த்தனையை ரொம்ப லேட்டாக தான் பண்ணுவார். அதையே நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் ஏன் பிரார்த்தனைகள் நிறைவேறுதுன்னா, நீங்கள் நேரடி லைவில் பார்ப்பீங்களான்னு தெரியல, லைவில் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்பாவுக்கு சாமரம் வீசுறதுலேருந்து, அங்கே ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் சொல்கிறதுலேருந்து, அன்னதானம் போடுறதுலேருந்து எல்லாமே குழந்தைங்க தான் பண்ணுவாங்க. நீங்கள் லைவில் நேரடியாக பார்க்கலாம். வியாழக்கிழமை தினமும் வந்து நம்ம கூட பிரார்த்தனையில் கலந்துக்கிறதும் குழந்தைங்க மட்டும்தான். பெரியவங்களை விட குழந்தைங்களோட பிரார்த்தனை 100% வெற்றியை நமக்கு தருது. பாபா வாழ்ந்த காலத்தில் எப்படி குழந்தைகளோடு இருந்து குழந்தைகளுக்காக அவர் விளையாடி சந்தோஷமாக கோலி விளையாடுவார், அவர் டான்ஸ் ஆடுவார், இப்படி எல்லாமே குழந்தைகளோடு இருந்தார். அந்த துவாரகமாய் தான் நம்ம கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற துவாரகமாய் ஆலயம். அதனால தான் அவங்க நம்மளுடைய பிரார்த்தனைகளை அப்பா மகிழ்ச்சியோடு நிறைவேற்றுறார். நேற்று ஒரு விஷயம், நம்ம வியாழக்கிழமைனா அந்த மஞ்சள் பட்டாம்பூச்சி எங்கேருந்து தான் வருதுன்னே தெரில, அவ்வளோ அழகாக வந்தது. அங்கே உட்காந்துருக்கிறவங்க எல்லாமே அப்படியே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க. இந்த வியாழக்கிழமை நடக்கும்போது கரெக்டாக அந்த ஆரத்தி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் பட்டாம்பூச்சி அழகாக அப்பாவை சுற்றிட்டு அழகாக போகுது. உண்மையிலே மெய் சிலிர்க்கும் நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு நாளும் அப்பா நிகழ்த்தி கொண்டு இருக்கிறார். அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நாம் பிரார்த்தனை பண்ணலாம். இன்றைக்கி நாம் ஒரு சில சாய் பக்தர்களோட அனுபவங்களை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா மற்றவர்களுடைய அனுபவங்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும், ஒரு சந்தோஷத்தை வரும். சில சந்தேகங்கள் இருக்கும், அதையே நிவர்த்தி செய்யும். பிரார்த்தனையால் பலன் பெற்றவர்களுக்கு அவங்க வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. நேரில் வந்து சொன்னவங்க நிறையா பேர், தொலைபேசியில் பேசினவங்க நிறைய பேர், சில பேர் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாங்க. அதை மட்டும் நாம் இப்போ ஒரு சிலதை மட்டும் கேட்கலாம். ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம் போல் ஒரு சில வாய்ஸ் மெசேஜே நம்மளுடைய பிரார்த்தனையோட வெற்றிக்கு வழிகாட்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அப்பேற்பட்டது தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது.
சாய்ராம் வணக்கம். உங்களுக்கு கோடான கோடியில் நன்றி சாய்ராம். நீங்கள் சொன்னது மாதிரி நான் கடனை அடைக்க ஆரம்பித்தேன். நல்லபடியாக இன்னைக்கூட கடன் முடிஞ்சுது சாய்ராம். நான் 3 லட்சம் கடன் கட்டி முடிச்சுட்டு நீங்கள் சொன்னது மாதிரி நான் ஃபாலோ பண்ணேன் சாய்ராம். கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். அதே மாதிரி இன்னைக்கு கூட கடனை கட்டி முடிச்சிட்டேன் சாய்ராம். 1 லட்சம் இருந்துச்சு, 1 லட்சம் இன்னைக்கூட முடிச்சிட்டேன். உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் அப்பாவுக்கு பல கோடி நன்றிகள் சாய்ராம். ஆமாம், இனி வீடு தான் ஆரம்பிக்கணும் சாய்ராம். இனி ஒரு 3-3.5 லட்சத்துக்கு மேலே இருக்குது வீட்டு ஆரம்பம். ஆமாம், வீடு தான் நீ கட்டணும். சாய்ராம் வணக்கம். உங்களுக்கு கோடான கோடிகள் நன்றி சாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சாய் சகோதரி நம்ம ஏற்கனவே கடன் அடைப்பது எப்படின்னு ஒன்று போட்டிருந்தோம். அதை கடைபிடிச்சி அவங்க இருக்கிற கடனை அடைச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக அப்பாவுக்கு ஒரு சில வழிமுறைகளோட கும்பிட்டா நம்மளோட கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு அப்பா கொடுத்துருப்பார். அந்த சகோதரிக்கு நன்றி.
வணக்கம் சாயண்ணா. என்னோட குழந்தைக்கு காய்ச்சல்லாம் சரியாயிடுச்சுங்க சாயண்ணா. அவ நல்லபடியாக ஓடி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க சாயண்ணா. ரொம்ப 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 நன்றிங்க சாயண்ணா.
ஒரு சாய் சகோதரி தன்னுடைய குழந்தைக்கு உடம்பு முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம பிரார்த்தனை பண்ணோன்னா அந்த குழந்தை உடல்நலம் சரியாகி நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள்.
உங்களுக்கும் உங்க ஃபேமிலி துவாரகமாயி ஆலயத்துல நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா, ஸோ ஜெய்ஸ்வரம், நான் மோனிஷா பேசுறேன்னா. நான் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பேசுகிறேன்னா. ஜெய்ஸ்வரம் அண்ணா, போன மாதம் வந்து நீங்கள் வந்து லட்சுமி குபேர பூஜை நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா, ஸோ அந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பேரும் நட்சத்திரமும் கொடுக்க விருப்பம் உள்ளவங்க கொடுக்கலாம் சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க அண்ணா. ஸோ நான் வந்து என்னோட ரிலேஷனோட பேரும் நட்சத்திரமும் நம்ம உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணியிருந்தேன் அண்ணா. ஜெய்ஸ்வரம் அண்ணா, அந்த ரிலேஷன் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து பணம் கிடைக்க வேண்டிய இடத்துல இருந்து நல்லபடியாக பணம் கிடைச்சிருச்சு அண்ணா. உண்மையிலேயே உங்க வீடு மாறணும்னு சொல்லிட்டு அட்வான்ஸ்க்கு பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ வந்து நாங்கள் பேரும் நட்சத்திரமும் போன மாதம் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். நீங்களும் நீங்கள் சிறப்பாக வந்து துவாரகாமாயி ஆலயத்தில் வந்து லட்சுமி குபேர பூஜை பண்ணீங்க. உங்களுடைய பிரார்த்தனையோட பலன் காரணமாக வந்து அப்பாவோட ஆசீர்வாதத்தாலையும் இப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய இடத்துல பணம் நல்லபடியாக கிடைச்சிருச்சுன்னா ரொம்பவே சந்தோஷமா ஃபீல் பண்றாங்க அவங்க. ஸோ உங்களுக்கு நன்றி சொல்லிக்கலாம் சொல்லிட்டு அந்த வாய்ஸ் வந்து நான் கொடுக்குறேன் அண்ணா. நம்ம சாயப்பாவுக்கு முதல்ல கோடான கோடி நன்றி நான் சமர்ப்பணம் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம சாய் குழந்தைகளுக்கு நம்ம துவாரகாமாயி ஆலயத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அனைத்து சாய் சொந்தங்களுக்கும் சாய் குழந்தைகளுக்கும் அண்ணா உங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கும் என்னோட நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ணா. உண்மையிலேயே அவங்க பண கஷ்டத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க என்னோட ரிலேஷன். இப்போ அவங்களுக்கு பணம் கிடைச்சனால உண்மையிலேயே சந்தோஷமா இருக்காங்க அண்ணா. 48 நாளுக்குள்ளேயும் நீங்க பூஜை பண்ணி 48 நாளுக்குள்ள அந்த பிரார்த்தனை வந்து நல்லபடியாக நிறைவேறி இருக்கு. ஸோ உங்க எல்லாருக்குமே என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்ணா.
நம்மளோட லட்சுமி குபேர பூஜையில் அவங்க நிறைய பேர் கலந்துனாங்க. பல பேருக்கு பல விஷயங்கள் நடந்திருக்கு. இவங்க தன்னுடைய இவங்களுக்காக கூட பண்ணல, மற்றவங்களுக்காக பண்ணியிருக்கிறாங்க. அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க சாய்னா, நீங்கள் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு வர வேண்டிய பணம் வரணும் வேண்டிங்கன்னாங்க. உண்மையிலே லட்சுமி குபேர பூஜையில் அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்து அவங்களுக்கு வர வேண்டிய இடத்துலேருந்து பணம் வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷம். அவங்களும் வீடுக்கு மாறி அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. வெளியே வேறு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கான பணம் தேடும் போது தான் கிடச்சிருக்கு. இப்படி இன்னும் நிறையா இருக்குது சாய்ராம். பல பேரோட பிரார்த்தனைகளை அப்பா நிறைவேற்றி கொடுத்துருக்கிறார். நாமளும் அப்பாவோட பாதத்தை இருக்க பிடித்து கொள்ளலாம். நாம் இருக்க பிடித்து கொண்டால் போதும், நம்மளுடைய பிரார்த்தனைகளை அப்பா நிறைவேற்றி தருவார். ஒவ்வொருடைய அனுபவங்களும் நமக்கு ஒரு பாடம். எப்பயுமே சொல்லுவாங்களே, மற்றவர்களுடைய அனுபவங்கள் நமக்கு ஒரு பாடமாக இருக்குன்னு. அந்த பாடத்தை நாம் கற்றுக்கொண்டால் போதும், நம்ம வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நாங்கள் தொடர்ந்து உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். இப்படி ஏராளமான சாய் பக்தர்கள் கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளோ பெரிய சக்தியால் அவர்களோட பிரார்த்தனை நிறைவேற்சின்னு சொல்லும் போது தான் நமக்கும் நன்றி, இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னென்னா, குழந்தைகள் எப்பயுமே சாய்ராம் கள்ளம் கபடமற்று மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய்வாங்க. சுயநலம் இல்லாத பிரார்த்தனை 100% வெற்றியை தரும். அதுதான் பாபா கிட்ட நான் சொல்கிறது. சுயநலம் இல்லாத பிரார்த்தனை எங்கே நடக்குதோ அங்கே 100% வெற்றி நமக்கு கிடைக்கும் என்பதை அனுபவபூர்வமாக பல சாய் சகோதர சகோதரிகள் உணர்ந்திருக்கிறார்கள். நம்ம துவாரகமாய் அப்பா வாழ்ந்த காலத்தில் எப்படி இருந்ததோ அதை போலவே நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமை பூஜைகள் நடைபெறும். எனவே நீங்கள் உங்கள் பிரார்த்தனை அனுப்பி வைங்க. உங்களுடைய பிரார்த்தனைகளும் அப்பா நிறைவேற்றி வெற்றியை தருவார் என்பதை நான் தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.